வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தை பார்க்கலாம். கட் பண்ணி விட்ட அடுக்கு மல்லி பாருங்கள், நல்லா மறுபடியும் தளிர் எடுத்திருக்கு. இது மூணாவது டைம் கட் பண்ணி விட்டு தளிர் எடுத்திருக்குங்க. இன்றைக்கும் இருவாச்சி மல்லியில் நிறைய பூக்கள் இருக்குது, மொட்டுக்களும் இருக்குங்க. இதிலெல்லாம் பூக்கள் இல்லை. கத்திரி செடி மாத்திரம் நாற்று பெருசாகிருச்சு. சாயங்காலம் ஒரு 5-6 டப்பாவுக்கு நடலாம். இப்போ காலையில் 6 மணிக்கே வந்திருக்கு. இங்கே பாருங்கள், கத்திரி நாற்று நல்லா பெருசாகிருச்சு. பிடுங்கி நடலாம். என்னென்ன கத்திரின்னு தெரியலிங்க, இருந்த விதையெல்லாம் போட்டு விட்ருக்குறேன். ஸ்வீட் லெமனும் பூ எடுத்துகிட்ருக்கு. இன்றைக்கி டேபிள் ரோஸு 6 மணிக்கு 6:30க்கே வந்திருக்கு. அவ்வளோக்கா டேபிள் ரோஸ் இல்லை. இப்போ தான் பாருங்கள், சூரியனே ஒன்றும் இல்லை. இங்கே இருக்கிற ரோஸ் செடிங்கள் எல்லாத்துலேயுமே பூக்கள் இருக்குது. இப்போ தான் உதயமே ஆகுதுங்க. இதுலேயும் பாருங்கள், பன்னீர் ரோஸில் ஒரு 3-4 பூ இருக்குது. சந்தன கலர் ரோஸ்லேயும் ஒரு 2-3 இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.